சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முதல் முதலாக அருள் அளிக்கும் பொழுது ஏற்படுகின்ற உணர்விற்கும் தொடர்ந்து அடுத்தடுத்து அருள் அளிக்கும் பொழுது ஏற்படுகின்ற உணர்விற்கும் இருக்கின்ற வேறுபாடுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்தடியார்களே, முதல் முதலாக அருள் அளிக்கக்கூடிய அருளாளர்களுக்கு அருள் அழைப்புக்கு பின்பு அருளாளர்களினுடைய உடல் சற்று அதிகப்படியாக சோர்வாக இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆனால் தொடர்ந்து அடுத்தடுத்து அருள் அளிக்கக்கூடிய அருளாளர்களுக்கு அருள் அழைப்புக்கு பின்பு அந்த முதல் முதலாக ஏற்பட்ட உணர்வானது சற்று குறைவாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக முதல் முதலாக அருள் அளிக்கக்கூடிய அருளாளர்களினுடைய மனமானது சற்று படபடப்பு தன்மையுடன் அதிகமாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. தொடர்ந்து அடுத்தடுத்து அருள் அளிக்கக்கூடிய அருளாளர்களுக்கு அவ்வாறு ஏற்படக்கூடிய அந்த மனநிலையானது மெல்ல மெல்ல குறைய துவங்கிவிடும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அருளாளர்களின் கவனத்திற்கு, அனைத்து அருளாளர்களுக்குமே முதல் முதலாக அருள் அளிக்கும் பொழுது இது போன்ற உணர்வுகள் கட்டாயம் ஏற்பட்டு இருக்கும் என்று எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது என்பதால் ஒரு சில அருளாளர்களுக்கு தனித்துவமான ஏதேனும் உணர்வுகளும் ஏற்பட்டு இருக்கும். ஆக அதை பெரிதாக விவரிக்க முடியாது என்பதாலும் அருளாளர்கள் இதை சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சில அடியார்களினுடைய மனதில் எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா எதனால் என்ன காரணத்தினால் அருளாளர்களுக்கு இது போன்ற மாற்றங்களும் குறிப்பிட்ட ஒரு சில தனித்துவமான உணர்வுகளும் ஏற்படுகின்றது என்பதற்கு உண்டான தெளிவான விளக்கங்களை தெரிந்து கொள்வோம். ஆக முதல் முதலாக அருளாளர்கள் அருள் அழைக்கும் பொழுது அருளாளர்களினுடைய உடல், மனம், ஆன்மா இவைகள் அத்தனையும் முதல் முதலாக அந்த இறை ஆற்றலை உணர்வதால் இது போன்ற மாற்றங்களும் தனித்துவமான உணர்வுகளும் ஏற்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அடுத்தடுத்து தொடர்ந்து அருள் அளிக்கக்கூடிய அருளாளர்களினுடைய உடல், மனம், ஆன்மா இவைகள் அத்தனையும் ஏற்கனவே அந்த இறையாற்றலை உணர்ந்து விட்டதால் மீண்டும் மீண்டும் அருள் அளிக்கும் பொழுது அதே இறையாற்றலை அவைகள் உணர்வதால் பழக்கத்தில் தயார் நிலையாக அந்த உடலும் மனமும் ஆன்மாவும் தன்னைத்தானே தயார் செய்து கொள்வதாலும் அதுபோன்ற பெரிதான மாற்றங்கள் ஏதேனும் ஏற்படுவது இல்லை என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அருளாளர்களே, உண்மையான அருள் அழைப்பு என்பது நமது உடல், மனம், ஆன்மா குறிப்பிட்ட அந்த இறை ஆற்றலோடு ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு அடியார்களுக்கு நல்வழி காட்டக்கூடியதாக விளங்கக்கூடியதாக விளங்குகின்றது. ஆகையால் இவைகளை அருளாளர்கள் உணர்ந்து கொண்டு செயல்பட்டால் குறிப்பிட்ட அந்த இறையாற்றல் நமக்கு நித்தம் துணை செய்யும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இவ்வளவு ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.